இப்போ ஸ்கின்னு சொல்லி கேட்கும் பொழுது நம்ம இங்கே வந்து ஸ்கின் அப்படின்னாலே தொடு உணர்ச்சி. அப்போ தொடு உணர்ச்சி அப்படின்னு வரும்போது அது வந்து கம்யூனிகேஷனுக்கான ஒரு பார்ட்டாக போயிடுது. ஒரு வேளை வந்துருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்க என்ன உடம்புன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். பித்த உடம்புக்காரவங்களா, வாத உடம்புக்காரவங்களா, அல்லது சளி உடம்புக்காரவங்களா நம்ம தெரிஞ்சுக்கணும். எண்ணெய் குளியல்னா தலையிலிருந்து கால் வரைக்கும் தேய்க்க சொல்கிறது தான் எண்ணெய் குளியல். இது வந்து பெரியவங்க சொன்னது தான், நம்ம ஒன்றும் புதுசாக சொல்லலை. இதை நாளையும் முறையாக செய்தாலே வந்து நம்மளுடைய வாழ்நாளை நீட்டிக்கலாம், ஆரோக்கியத்துக்கு குறை வராது அப்படின்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். யாரெல்லாம் ஸ்கின் அலர்ஜிக்காக தொடர்ந்து மருத்துவம் நீங்கள் எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் என்ன மருத்துவம்னா எடுக்கலாங்க. அலோபதி எடுக்கலாம், சித்தா எடுக்கலாம், வேறு ஹோமியோபதி எடுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இந்த பீர்க்கங்காய் இருக்கு சொல்கிறாங்க இல்லைங்களா, பீர்க்கங்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
ஆமா.
சுரக்காயும் நல்லது. அதே மாதிரி இந்த சீனியா வரக்கான்னு மதுரை பக்கம் சொல்லுவாங்க, இந்த பக்கம் கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க. இது கண்டிப்பாக இந்த தோல் சம்பந்தமான பிரச்சனையை ரொம்ப அற்புதமாக சரி பண்ணுது. இந்த பீர்க்கங்காய் வந்து நிறைய பேருக்கு வந்து என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா அந்த தோலை வந்து சீவிடுறாங்க. பீர்க்கங்காய் தோல் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து எடுத்து வெயில்லையோ அல்லது நிழல்லையோ காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி அதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டு காலையும் சாயந்தரமும் சுடுதண்ணில் போட்டு சாப்பிட்றவங்க இருக்காங்க, நெய்யில் கலந்து சாப்பிட்றவங்க இருக்காங்க. இது வந்து ஸ்கின் அலர்ஜியை வெகுவாகவே சரி பண்ணுதுங்க.